பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்வோம். அப்பொழுது கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போம். அந்த சத்தம் வல்லமையுள்ள சத்தம், கட்டுக்களை முறியடிக்கும், நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே வாழ வைக்கின்ற ஒரு சத்தமாய் இருக்கும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் கடவுளுடைய சத்தத்தின் வல்லமையை சொல்லக்கூடிய ஒரு சங்கீதமாயிருக்கும். பல வசனங்களிலே கர்த்தரின் சத்தம், கர்த்தரின் சத்தம், கர்த்தரின் சத்தம் என்று சொல்லப்படுகின்றதை நாம் பார்க்க முடியும். இரண்டு வேண்டுகோள்களை உங்களுக்கு வைக்கிறேன் பிரியமானவர்களே. இந்த God Morning கேட்ட பிறகு நீங்க இந்த சங்கீதத்தை கொஞ்ச நேரம் எடுத்து நீங்க படித்து பார்க்கும்படியாக அன்போடு அழைக்கின்றேன். சங்கீதங்கள் எல்லாம் ஒரு சிறு சங்கீதம் தான். கொஞ்ச நேரம் நாமும் கேட்டதை வச்சு ஆண்டவருடைய வசனங்களை படித்து பார்க்கும்போது அந்த சத்தம் நம்மோடு கூட பேசுகிறதா இருக்கும். அந்த நாளிலே உங்களை வழிநடத்தக்கூடியதாய் இருக்கும். இரண்டாவது ஒரு விண்ணப்பமாக வைக்கின்றேன். என்னன்னா பிரியமானவர்களே, இப்பெல்லாம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பொறுமை இல்லை மக்களுக்கு. அது ஆறு நிமிஷத்துக்கு போகுதுன்னா உடனே கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிட்டு போகக்கூடிய இந்த காலகட்டத்திலே கர்த்தருடைய சத்தத்தை, நீங்க கேட்ட இந்த சத்தத்தை, இந்த சத்தியத்தை உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்பத்திற்கு பகிர்ந்து கொள்ளும்படியாக, ஷேர் பண்ணும்படியாக உங்களை அன்போடு வேண்டிக் கொள்ளுகிறேன். ஏன்னா என்ன பிரபலப்படுத்துவதற்காக அல்ல பிரியமானவர்களே. எத்தனையோ பேரு வாழ்க்கையிலே போராட்டத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு கர்த்தருடைய சத்தம் சென்று சேர நாம ஒரு கருவியா உதவியா இருப்போம். அவ்வளவுதான் பிரியமானவர்களே. இந்த ரெண்டு விண்ணப்பத்தோடு கூட இந்த சங்கீதத்தை நாம் பார்க்கும்பொழுது இரண்டாவது வசனத்திலே கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி. நாமெல்லாம் ஒரு விசேஷமான ஒரு இடத்துக்கு போறோம்னா எவ்வளவு நேரம் ட்ரெஸ் பண்றோம், எத்தனை அழகா பழ நம்ம நம்மை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுகின்றோம். இந்த இடத்திலே பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப பரிசுத்த அலங்காரம் என்றால் தலையிலிருந்து கால் வரைக்கும் நான் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் ஆண்டவரே, என் கண்கள் பரிசுத்தமானதை காண வேண்டும், என் வாய் பரிசுத்தமானதை பேச வேண்டும், என்னுடைய கரங்கள் கைகள் பரிசுத்தமானதை செய்ய வேண்டும், என்னுடைய இருதயம் பரிசுத்தமானதை யோசிக்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் பரிசுத்த அலங்காரமாக இருக்கின்றது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனை நாம் தரிசிக்க முடியாது பிரியமானவர்களே. அவர் அப்படிப்பட்ட சுத்த கண்ணனாக இருக்கிறார். அப்படி போகும்போது கர்த்தருடைய சத்தத்தை நாம கேட்போமா? கர்த்தருடைய சத்தம் எப்படி இருக்கிறது என்று அந்த மூன்றிலிருந்து ஒன்பது வசனங்களை நீங்கள் படித்து பார்ப்பீர்களே ஆனால் அந்த இடத்திலே அவருடைய சத்தம் திரளான தண்ணீர்களின் மேலே இருக்குமா. திரளான தண்ணீர் என்று சொல்லும் போது யோர்தானை போல, செங்கடலை போல உங்களுக்கு எதிராக புறப்பட்டு வரக்கூடிய ஒரு சேலஞ்சான சிச்சுவேஷனுக்கு மேலாக கர்த்தருடைய வார்த்தை இருக்கும். அடுத்து பார்க்கும்போது கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது, லெபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார் என்று ஐந்தாவது வசனத்திலே பார்க்கிறோம். அப்போ அப்படி கேதுரு மரம், இது இந்த மரம் லெபனோன் மரம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங், ஆயிரம் ஆயிரம் வருஷமா இருக்கக்கூடியது. அதை எப்படி மாத்துறாருன்னு பார்க்கும்போது அது ஒரு கன்று குட்டிகளை போலவும் காண்டாமிருக குட்டிகளை போலவும் அங்கே மாற்றுகின்றதை பார்க்கிறோம். அது என்ன குறிக்கிறது என்று பார்க்கும்போது பெரிய பெரிய சவால் நிறைந்த சூழ்நிலைகள், இதெல்லாம் முடிக்க முறிக்க முடியுமா என்று சொல்லி சில கட்டுக்கள் நிறைந்த சூழ்நிலைகள்ல கர்த்தருடைய சத்தம் வரும் பிரியமானவர்களே. அதெல்லாம் கண்ணுக்குட்டி போல மாறிடும். உங்களுக்கு எதிராக பெருசு பெருசா சேலஞ்சா இருக்கக்கூடியதெல்லாம் கண்ணுக்குட்டிகள் போல இருக்கும் பிரியமானவர்களே. கர்த்தருடைய சத்தம் அக்னி ஜுவாலையை பிளக்கும் என்று ஏழாவது வசனத்திலே பார்க்கிறோம். பாருங்க, அக்னி ஜுவாலை எதை குறிக்கிறது? புடமிடப்படக்கூடிய ஒரு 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 விதமான நெருக்கத்துக்குரிய ஒரு சூழ்நிலை. அந்த அக்னி ஜுவாலைக்குள்ள கடந்து போகும்போதும் நீ வேகாதிருப்பாய் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நெருக்கமான ஒரு சூழ்நிலையில கர்த்தருடைய சத்தம் வரும் பிரியமானவர்களே. அது மாத்திரமில்ல, வனாந்திரத்தை அதிர பண்ணும் என்று எட்டாவது வசனத்தில். வனாந்திரம் என்பது பல நேரங்களிலே நாம நினைக்கிறது பாலைவனம், டெசர்ட் இல்ல, வேஸ்ட் லேண்ட். இது வேஸ்ட்னு சொன்னாங்க பாருங்களேன். அந்த வேஸ்ட ஆண்டவர் மாற்றுகின்றவராயிருக்கிறார். அந்த சத்தம், கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறது. கர்த்தருடைய சத்தம் பெண் மான்களை அங்கே ஈனும்படி செய்கிறது என்று சொல்லி, மலட்டுத்தன்மை இராதபடிக்கு அந்த இடம் செழிப்பாக மாறக்கூடிய ஒரு காட்சியை கர்த்தருடைய வார்த்தை வரும் பிரியமானவர்களே. அந்த வார்த்தைக்கு நாம இடம் கொடுக்கும்போது அங்கே பெண் மான்கள் ஈட்டி ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை காண்பீர்கள். இதையெல்லாம் செய்து பதினோராவது வசனத்துல சொல்றார் பாருங்க, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்துல மத்த எத்தனை பலன் கிடைச்சாலும் கர்த்தர் கொடுக்கிற பலன் பெரிய பலனாயிருக்கும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்று சொல்வீங்க. நீங்களும் உங்க குடும்பமும் சமாதானத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே இருக்க நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம், பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்வோம். அப்பொழுது கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போம். அந்த சத்தம் வல்லமையுள்ள சத்தம், கட்டுக்களை முறியடிக்கும், நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே வாழ வைக்கின்ற ஒரு சத்தமாய் இருக்கும். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்களுடைய ஒவ்வொருவருடைய சூழ்நிலையும் நன்றாய் அறிந்தவர் கர்த்தாவே நீங்க. ஆண்டவரே, அவங்க எதிர்கொள்ளுகிற தண்ணீர்களை போல பிரச்சனைகள், கேதுரு மரங்களைப் போல இருக்கக்கூடிய உயர இருக்கிற சேலஞ்சஸ் ஆண்டவரே, மற்றும் கர்த்தாவே அக்னி ஜுவாலையை போல இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி பெண் மான்களை ஈட்டக்கூடிய சத்தமாய் அந்த வீட்டிலே கர்த்தாவே அந்த அந்த அழகான சத்தம் கேட்க தேவன் உதவி செய்யும்படியாக பரிசுத்த அலங்காரத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.